நாளை மறுமையில் பார்ப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முறை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பௌர்ணமியின் வெளிச்சத்தில் பதினான்காமாவது இரவில் சந்திரனை பார்த்து சொன்னார்கள், இந்த சந்திரனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ இந்த நேரத்தில் எந்த கூச்சலும் இல்லாமல் ஒருவர் ஒருவரோடு மோதாமல் அவர் அவரின் நிலையிலிருந்து இந்த சந்திரனை எப்படி பார்க்கிறீர்களோ அது போன்று நாளை மறுமையில் நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த நிலை உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால், அல்லாஹுவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் தொழுவதிலிருந்து உங்களை எதுவும் மிகைத்து விட வேண்டாம். அல்லாஹுவை பார்ப்போம். யார் நம்மை படைத்தானோ, யார் நம்மை பரிபாலிக்கின்றானோ, யார் பேசுகின்ற நாவிற்கு சக்தியை சக்தியை கொடுக்கிறானோ, யார் நம் உயிரை எடுப்பானோ மீண்டும் அந்த உயிரை கொடுப்பானோ, நாளை மறுமையில் உயிரை மறுபடியும் கொடுத்து உயிர் கொடுத்து எழுப்புவானோ, அந்த அல்லாஹுவை நாம் பார்த்தே தீருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அந்த ரப்பை பார்த்தாலே, அந்த அல்லாஹுவை இந்த அடியார்கள் பார்த்தாலே அடியார்களுடைய முகமெல்லாம் வெளிச்சமாகிவிடும். அல்லாஹ் கூறுகிறான், நாம் எல்லாம் அறிந்த வசனம்தான், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. நாளை மறுமையில் முகங்கள் எல்லாம் செழுமையாகி பசுமையாகி மகிழ்ச்சியோடு காணப்படும். ஏன்? இலா ரப்பிஹா நாதிரா, அந்த முகங்கள்.